ஜெர்மனியில் கூடுதல் நேரம் வேலை செய்யும் ஊழியர்களுக்கு உதவுவதற்காக புதிய வரிகளை அரசாங்கம் திட்டமிட்டுள்ளது. பல தொழிலாளர்கள் கூடுதல் மணி நேர வேலைகளை செய்கின்றனர். ஆனால் அவர்களுக்கு மிக குறைந்த ஊதியமே வழங்கப்படுவதோடு சில வேளைகளில் அதுவும் வழங்கப்படுவதில்லை. ஆனால் அரசாங்கத்தின் புதிய விதி கூடுதல் நேரத்திற்கான சம்பளத்திற்கு வரி விலக்கு அளிக்க உள்ளது. சாதாரண நேரத்திற்கு அப்பால் வேலை செய்வதற்கான கூடுதல் சம்பளத்திற்கு மட்டுமே இந்த வரி விலக்கு வழங்கப்படும். இதற்கு தகுதி பெற ஊழியர்கள் வாரத்திற்கு குறைந்தது முப்பத்து நான்கு மணி நேரம் அல்லது நாற்பது மணி நேரம் வேலை செய்ய வேண்டும். மாலை, வார இறுதி அல்லது விடுமுறை வேலை இந்த வரி சலுகையில் சேர்க்கப்படவில்லை. இந்த நிலையில் இந்த விதி பகுதி நேர ஊழியர்களுக்கு நியாயமற்றதாக இருப்பதாக விமர்சகர்கள் கூறுகின்றனர். ஜெர்மனியில் கிட்டத்தட்ட முப்பது சதவீதமான ஊழியர்கள் பகுதி நேர வேலைகளில் ஈடுபடுகின்றனர். அவர்களில் பெரும்பாலானோர் பெண்கள். இந்த தொழிலாளர்கள் பெரும்பாலும் கூடுதல் மணி நேர வேலைகளையும் செய்கின்றனர். ஆனால் அவர்களுக்கு வரி சலுகை கிடைக்காது. இதனால் புதிய விதி தொழில் சந்தையில் சமத்துவமின்மையை அதிகரிக்கக்கூடும் என்று நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர்.